குருவே சரணம். Sree Kanchi Periyavarin Ponmozhigal. உற்ற மருந்து. அறிவு சக்தியும் பௌதீக ஆற்றலும் அதிகமாக உலகத்துக்கு ஆபத்தும் அதிகமாகிறது. பக்தியும் சாந்தமும் தான் உலகின் கோளாறுகளுக்கெல்லாம் உற்ற மருந்து. உண்மையான பக்தியும் சாந்தமும் பரவ பரவ போலீசாருக்கும் கோர்ட்டுகளுக்கும் சைன்யங்களுக்கும் வேலை குறையும். ஆதலால் ஆட்சி மன்றத்தில் முதல் கடமை பக்தியையும் சாந்தத்தையும் பரவச் செய்வதே. ஆனால் ஆட்சி மன்றத்தினரோ தர்ம மத சார்பற்றவர்களாக என்று தீர்மானித்து கொண்டிருக்கிறபடியால் பக்தி பிரச்சாரம் அத்தீர்மானத்துக்கு மாறுபட்டதாகி விடுமோ என்று சந்தேகித்து இவ்வழியில் செல்லாதிருக்கலாம். அது இப்படி இருந்தாலும் மக்களில் அறிந்தோருடைய கடமை மக்களுடைய உண்மையான நலனை கோருவதே. குருவே சரணம்.